இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் ரயில்வே போலீசாருக்கு உடலில் பொருத்தும் கேமரா. சுவிட்சர்லாந்தின் பிரைன்ஸ் நகரில் புயல் காற்று கோர தாண்டவம். சுவிட்சர்லாந்தில் சீரற்ற காலநிலையால் எழுபது பேர் இடம்பெயர்வு. ஜூலை மாதத்தில் சூரிச் விமான நிலையத்தில் அதிகளவு பயணிகள். தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சூரிச்சில் தமிழர் நன்மதிப்பு வென்ற ஒரே கல்வி நிறுவனம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். ஓட்டுநர் பயிற்சி மற்றும் பாடநெறி முதல் ஆங்கிலம், இத்தாலி, பிரெஞ்சு மற்றும் ஜெர்மன் மொழி கற்கை நெறிகளுக்கான நம்பிக்கையான கல்வி நிறுவனம் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். உங்கள் பழுதடைந்த கைத்தொலைபேசி மற்றும் மடிக்கணினிகளை மிக குறைந்த விலையில் திருத்திக் கொள்ள சூரிச் நகரில் நம்பிக்கையான நம்பவர் நிறுவனம் ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர். புத்தம் புதிய தொலைபேசிகளுக்கு விசேட விலைக்கழிவுகளும் வழங்கப்படுகின்றன. ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர், சூரிச். சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட மெய்சிலிருக்கும் விலைக்கழிவுகளோடு நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழைய நகைகளை திருத்திக் கொள்ளவும் நாடுங்கள் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. பிரித்தானியாவில் இந்திய வம்சாவளி இளம்பெண் ஒருவர் கொலை வழக்கில் அவரை கொலை செய்த நபர் மனநலம் பாதிக்கப்பட்டிருந்தும் அவரது மருத்துவர்கள் அதற்கு போதுமான முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. அதேபோல தற்போது சுவிட்சர்லாந்தில் மனநல மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த ஒருவர் தனியாக வெளியே செல்ல அனுமதிக்கப்பட்டதால் ஒரு உயிர் பலியானது. இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு பாரானோயிட் சிசோபர்னியா எனும் பிரச்சினை உட்பட பல மனநல பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருந்த ஒருவர் தனது சகோதரரை கொடூரமாக தாக்கியதற்கென பாசலில் உள்ள மனநல மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மருத்துவமனையிலிருந்து தப்பிய அவர் இரண்டு பெண்களை கொலை செய்துவிட்டார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு குற்றம் நிரூபிக்கப்பட்டு மீண்டும் மனநல மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டார். ஆனால் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டுக்கு பின்னர் அவருக்கு மருத்துவமனையில் சலுகைகள் வழங்கப்பட்டுள்ளன. முதலில் ஒரு ஊழியருடன் வர அவர் மருத்துவமனை வளாகத்தில் உலாவ அனுமதிக்கப்பட்டார். பிறகு தனியாகவே கொஞ்ச நேரம் வெளியே சென்று வர அனுமதிக்கப்பட்டார். ஆனால் வியாழன் அன்று தனியே வெளியே செல்ல அனுமதிக்கப்பட்ட அந்த நபர் மீண்டும் ஒரு எழுபத்தைந்து வயது பெண்ணை கொலை செய்தார். வெள்ளிக்கிழமை மதியம் போலீசார் அவரை கைது செய்தனர். மீண்டும் மீண்டும் குற்ற செயல்களில் ஈடுபட்டும் அவரை தனியாக வெளியே செல்ல மருத்துவமனை அனுமதித்துள்ளது. விளைவு, அவருக்கு அளிக்கப்பட்ட சலுகையால் மீண்டும் ஒரு உயிர் பலியானது. மனநலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் ஒருவரை வெளியே செல்ல அனுமதிக்க வேண்டுமானால் அவரது மருத்துவர்கள் அவரை முழுமையாக பரிசோதித்து அவரை வெளியே விடுவதால் யாருக்கும் எந்த ஆபத்து இல்லை என உறுதியானால்தான் அவரை வெளியே விட வேண்டும். ஆனால் பலமுறை குற்ற செயல்களில் ஈடுபட்ட, அதுவும் கொலை குற்றத்தில் ஈடுபட்ட ஒருவரை மருத்துவர்கள் தனியாக வெளியே செல்ல அனுமதித்துள்ளார்கள். அவர் மீண்டும் ஒரு கொலையை செய்துவிட்டார். ஆகவே இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் பிரைன்ஸ் நகரில் வீசிய புயல் காற்றினால் எழுபது பேர் இடம்பெயர்ந்துள்ளதோடு இரண்டு பேர் காயமடைந்தனர். திங்கட்கிழமை மாலை கட்டிடங்கள், வாகனங்கள் மற்றும் பொது போக்குவரத்து உட்கட்டமைப்புகளை இந்த புயல் சேதப்படுத்தியது. இதனால் குடியிருப்பாளர்கள் உடற்பயிற்சி கூடத்தில் தஞ்சமடைந்தனர். மாலை ஆறு முப்பது அளவில் மெலிபா காற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. நகரின் பல்வேறு பகுதிகளில் கற்பாறைகளும் மரங்களும் அடித்து செல்லப்பட்டன. பாதுகாப்பு காரணங்களுக்கென குடியிருப்பாளர்கள் குடிநீரை கொதிக்க வைத்து பருக பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. புயலின் மூலம் சூரிச் விமான நிலையம் இருபது விமானங்களை திருப்பி அனுப்பியுள்ளது.
சுவிட்சர்லாந்தை சேர்ந்த ஆனையூரானின் நீ வாழ நான் நூல் வெளியீட்டு விழா கனடாவில் கடந்த பதினோராம் தேதி ஞாயிறன்று இடம்பெற்றது. கனடிய பழங்குடியினருக்கு மரியாதை செலுத்தும் வகையில் அவர்களின் நில உடைமையை ஏற்றுக்கொள்ளும் உறுதிமொழி வழங்குவதுடன் நிகழ்வு ஆரம்பமானது. கனடிய தேசிய கீதம் இசைக்கப்பட்டு தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டதை அடுத்து வணக்கத்துக்குரிய பிதா ரோசான் அடிகளார் மற்றும் திரு திருமதி ஜெயராசசிங்கம் ஆகியோர் மங்கள விளக்கேற்றலில் பங்கேற்றனர். நூல் வெளியீட்டு விழாவுக்கு கனடிய தமிழ் வானொலி சிரேஷ்ட அறிவிப்பாளர் ராஜமுகுந்தன் தலைமை தாங்கினார். தமிழீழ விடுதலை போரில் வீரச்சாவடைந்த மாவீரர்களையும் ஸ்ரீலங்கா இந்திய படைகளாலும் இரண்டகராலும் கொல்லப்பட்ட மக்களையும் நாட்டுப்பற்றாளர்களையும் நினைவு கூர்ந்து அக வணக்கம் செலுத்தப்பட்டதை அடுத்து வரவேற்புரையை திருமதி டேனிஸ் கோட் யசோதா நிகழ்த்த வணக்கத்துக்குரிய பிதா ரோசான் அடிகளார் ஆசியுரை வழங்கினார். ஊடகவியலாளரும் யாழ் தினக்குரல் பத்திரிகையின் முன்னாள் பிரதம ஆசிரியரும் நூலாசிரியர் ஜெராட்டின் நண்பருமான ஆறுமுகராசா சபைஸ்வரன் நூல் ஆசிரியரை அறிமுகம் செய்தார். கவிஞர் சசிகலா ஜீவானந்தம் நூல் அறிமுக உரையை நிகழ்த்த ஆசிரியர் சண்முகநாதன் கஜேந்திரன் வெளியீட்டுரையை நிகழ்த்தினார். இதையடுத்து திருமதி ஜெயராசசிங்கம் திரேசம்மா நூலை வெளியிட்டு வைக்க முதல் பிரதியை ஆரோக்கியநாதன் ஜெயராசசிங்கம் வழங்க ஜெராட் தர்மிகா அதனை பெற்றார். அண்ணாமலை பல்கலைக்கழகம் கனடா வளாக விரிவுரையாளர் முனைவர் வாசுகி நகுலராஜா நூல் விமர்சன உரையை நிகழ்த்தினார். ஊடகவியலாளரும் சுவிஸ் ஊடக மையத்தின் தலைவருமான ஜெராட் ஜெயராசசிங்கம் நூலாசிரியர் ஏற்புரையை நிகழ்த்தினார். இதையடுத்து மதிப்பளிப்பு நிகழ்வு இடம்பெற்றது. சிறிய விளம்பர இடைவெளியை தொடர்ந்து செய்திகள் தொடரும். சுவிசேகர் பதிப்பகம் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் மிக குறைந்த வட்டி வீதத்தில் நம்பிக்கையான கடன் வழங்குனர் மற்றும் தவணை அடிப்படையில் விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் வேலாவரதனின் விஜி பினான்ஸ். சுவிஸ் சமஷ்டி ரயில்வே போக்குவரத்து போலீஸ் அதிகாரிகள் அடுத்த மாதம் முதலில் உடலில் பொருத்தும் கேமராக்களை அணிந்திருப்பார்கள். மோதல்களை தணிக்க இந்த கேமராக்கள் உதவும் என்று நம்புவதாக சுவிஸ் ரயில்வே தெரிவிக்கிறது. உடலில் பொருத்தப்பட்டிருக்கும் கேமரா தொடர்ந்து பதிவு செய்யாது. ஆனால் போலீஸ் அதிகாரிகள் தலையிடும் போது அது இயங்கும் நிலையை அனுமதித்தால் அதன் செயற்பாட்டை வாய் வழியாக போலீஸ் அதிகாரிகள் அறிவிப்பார்கள் என்று ஒரு செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. ஒரு கேட்கக்கூடிய சமிக்ஞை ஒலி மற்றும் மூன்று முன் எல்இடிகள் செயற்படுத்தப்படும் போது சிவப்பு ஒளிரும். எனவே படம் எடுக்கும் நபரை கேமரா இயக்கும் போது தெளிவாக பார்க்க முடியும். ஒவ்வொரு ரோந்து அணியும் குறைந்தது ஒரு உடலில் பொருத்தும் கேமராவை கொண்டிருக்கும். மேலும் நூறு கேமராக்கள் வாங்கப்பட உள்ளன. சுவிட்சர்லாந்து முழுவதும் ரயில்கள் மற்றும் பொது போக்குவரத்து தளங்களில் செயற்படும் இருநூறு அதிகாரிகளை கொண்ட போக்குவரத்து போலீசார் இருக்கின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் அவர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்ட முக்கிய நிகழ்வுகளுக்கு பாதுகாப்பை வழங்குகின்றனர். கூரில் பாதசாரி கடவையில் இடம்பெற்ற விபத்தில் குழந்தை ஒன்று படுகாயமடைந்தது. விபத்தில் சிக்கிய குழந்தை பதினோரு வயது குழந்தை என தெரிய வந்தது. செவ்வாயன்று மாலை சுமார் ஐந்து மணியளவில் இருபத்தி எட்டு வயதான ஒரு ஓட்டுநர் ஓட்டிச் சென்ற கார் ஒன்றிலேயே விபத்து ஏற்பட்டது. பாதசாரி கடக்கும் பகுதியில் ஒரு பாதசாரி மூன்று வழிச்சாலையை கடந்தார். இதனால் டிரைவர் காரை நிறுத்தினார். ஓட்டுநர் மீண்டும் காரை ஓட்டிச் சென்ற வழி அந்த பதினோரு வயது சிறுவன் காரை கவனிக்காமல் சைக்கிளில் பாதசாரி கடவை கடந்துள்ளான். அதனால் கார் மோதியதில் சிறுவன் தரையில் விழுந்து படுகாயமடைந்தான். பின்னர் மருத்துவமனைக்கு சிறுவன் அழைத்து செல்லப்பட்டதோடு சம்பவம் பற்றிய மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொள்கின்றனர்.
சில சுவிஸ் ஏரிகளில் வெப்பநிலை உயர்ந்துள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் தற்போதைய வெப்ப அலையின் போது சுவிட்சர்லாந்தின் சில ஏரிகளில் நீர் வெப்பநிலை வெப்ப மண்டல அளவு எட்டியுள்ளது என்று ஏவாக் நீர் ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. உதாரணமாக கடந்த நாட்களில் லுகானோ ஏரியில் நீர் வெப்பநிலை இருபத்தி ஒன்பது தசம் இரண்டு பாகை செல்சியஸாக பதிவானது. சூரிச் ஏரி இருபத்தி ஏழு தசம் நான்காகவும் ஜெனிவா ஏரியின் நீர் இருபத்தி ஆறு பாகை செல்சியஸாகவும் பதிவானது. நீர் ஆராய்ச்சி நிறுவனம் ஏவாக்கின் படி சுவிஸ் ஏரிகளில் சராசரி வெப்பநிலை வாரத்தில் இருபத்தி ஏழு தசம் ஆறு பாகை செல்சியஸாக உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது மத்திய தரைக்கடல் நாடுகளில் உள்ள நீரின் வெப்பநிலைக்கு சமம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சூரிச் விமான நிலையத்தில் பயணிகளின் எண்ணிக்கை கடந்த ஆண்டு இதே மாதத்துடன் ஒப்பீடு செய்யும் போது ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கணிசமாக உயர்ந்துள்ளது. இருப்பினும் முந்தைய ஜூன் மாதத்தை போல இரண்டாயிரத்து பத்தொன்பதின் நெருக்கடிக்கு முந்தைய நிலையை எட்டவில்லை. செவ்வாயன்று மாலை விமான நிலையம் ஒரு செய்திக்குறிப்பில் அறிவித்தபடி ஜூலை மாதத்தில் சுவிட்சர்லாந்தின் மிகப்பெரிய விமான நிலையத்தின் வழியாக மொத்தம் மூன்று தசம் ஒன்று ஒன்று மில்லியன் மக்கள் பயணம் செய்தனர். இது கடந்த ஆண்டு ஜூலை மாதத்தை விட ஆறு தசம் ஐந்து வீதம் அதிகமாகும். ஜூலை இரண்டாயிரத்து பத்தொன்பதின் தொற்று நோய்க்கு முந்தைய நிலையில் விமான நிலையம் தொன்னூற்று எட்டு தசம் ஆறு வீதத்தை எட்டியது. இந்த பயணிகளில் இரண்டு தசம் இரண்டு நான்கு மில்லியன் உள்ளூர் பயணிகள் சூரிச்சிலிருந்து புறப்பட்ட அல்லது வந்தடைந்தவர்களாவர். பரிமாற்ற பயணிகளின் எண்ணிக்கை பூஜ்ஜியம் தசம் எட்டு ஆறு மில்லியனாக உயர்ந்துள்ளது. இரண்டு தசம் மூன்று ஆறு மில்லியன் பயணிகள் ஐரோப்பிய வழித்தடத்தில் பறந்தனர். இது மொத்த பயணிகளில் முக்கால்வாசிக்கும் அதிகமாகும். பூஜ்ஜியம் தசம் ஏழு நான்கு மில்லியனாக கண்டங்களுக்கு இடையேயான பயணிகள் இருபத்தி நான்கு சதவீதத்துக்கும் குறைவாகவே உள்ளார்கள் எனவும் குறித்த செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான Swiss Tamil twenty four dot com ஐ அணுகுங்கள். வணக்கம்.